என்ன பேப்பர் இது?
போடு கையெழுத்து, கையெழுத்து போடுறியே, போடு கையெழுத்தா, என்னெல்லாம் தெரியக்கூடாது, படி.
என்னன்னு தெரியாம எப்படி கையெழுத்து போடுவாங்க?
இந்த பட படி போடு.
ஏய், அந்த எருமை தனியா எங்கடா கத்துதுடா?
சென்டிமெண்ட் எல்லாம் பார்க்காதடா, போடுறா.
மேற்படி விலாசத்தில் வசிக்கும் ராதா ஆகிய நான் தெரிவிப்பது என்னவென்றால், மதுரை சின்னப்பட்டியை சேர்ந்த வீராதி வீரன், மன்னாதி மன்னன், எங்களின் மாமன்னன், மாண்புமிகு மதிப்பிற்குரிய மதுரை புயல் இளம் சிங்கம்
ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர்க்குணம் கொண்ட போர் வாள் என்று போற்றப்படும்
ரா raviraj அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், அந்த பெண்ணிடம் எந்த வம்பு வழக்கும் ஏற்படாமல், சண்டை போடாமல், சமரசமாக இருந்து நீங்கள் தனி அறையில் இருக்கும் போது உங்களுக்கு தொந்தரவு செய்யாமல்.
டேய் ஏண்டா மொத்தமே நாலு வரி தான் இருக்கு?
நாலு வரி தான், ஆனா கூட்டத்துல எழுதியிருக்காரு அவரு.
கூட்டெழுத்தா?
கையெழுத்து போட தெரியாது.
எத்தனை எத்தனை கையெழுத்து வேணும்?
என்ன குமாரு, அவசரப்பட்டிய?
காலை கீழே இறக்கு, இறக்கு காலை முதல்ல கீழே.
என்னடா என்னாச்சு?
பெரிய மகாராணி நினப்பு, காலத்துக்கு மேலதான் வச்சிட்டு இருக்க.
ஏன் காலத்துக்கு மேல இருக்குன்னா உனக்கு என்ன பிரச்சனை?
உனக்கு என்ன சொன்னேன் நான் இந்த வீட்டுல?
என்ன
அடக்க உடக்கமா இருக்கணும், ஓரமா ஒதுங்கி இருக்கணும்னு சொன்னல. காலத்துக்கு மேல வச்சிருக்க, காலை உடைச்சிருவேன் பாத்துக்க உன்னைய. என்ன திமுறா உனக்கு?
நீ ஓவரா போயிட்டு ஓவரா போயிட்டு இருக்க ரவி, நீ வர வர.
வர போறாங்க உனக்கு. இந்தா இதுல கையெழுத்து போட்டு கொடு.
என்னது இது?
போடு, கையெழுத்து போட சொன்னா போடு. என்னது எது நொன்னது இதெல்லாம் கேட்கக்கூடாது என்கிட்ட.
ஏது எதுக்குங்கிற கேள்வியே என்கிட்ட கேட்கப்படாது.
இல்ல டிவி வேற மேடம்க்கு கரண்ட் பில்லுனா ஒப்ப நான் கட்டுறேன், கொன்னே விடுவேன் பாத்துக்க.
என்ன நீ அடாவடி பண்ணி தெரியுற?
உம்மா போடு கையெழுத்து, கையெழுத்து போடுறியே, போடு கையெழுத்தா, என்னெல்லாம் தெரியக்கூடாது, படி.
என்ன பேப்பர் இது? என்னன்னு தெரியாம எப்படி கையெழுத்து போடுவாங்க?
இந்த பட படி போடு.
ஏய், அந்த எருமை தனியா எங்கடா கத்துதுடா?
சென்டிமெண்ட் எல்லாம் பார்க்காதடா, போடுறா.
என்னடா கிறுக்கி எழுதி வச்சிருக்க? ஒப்புதல் வாக்குமூலம், ஒப்புதல் வாக்குமூலம்னு போட்டு வச்சிருக்க.
என்னது கொடு, நானே படிச்சு காட்டுறேன். ஆ பத்தாம் கிளாஸு நல்லா கேட்டுக்க. ஒரு முறை தான் படிச்சு காட்டுவேன், சும்மா சும்மாலாம் படிச்சு காட்ட மாட்டேன். ஒரு முறை படிச்சு காட்டுவேன், உன் நாரி போன காதுல நல்லா கேட்டுக்க. ஒப்புதல் வாக்குமூலம். வாக்குமூலம் அளிப்பவர் R Radha, daughter of Periyasamy, Thanjavur, Tamil Nadu. ஓகேவா?
நான் எப்படா எழுதுனேன்?
இது நானா எழுதிட்டு வந்துட்டேன், நீ கையெழுத்து மட்டும் போட்டா போதும். நான் எப்போ எழுதுனேன், நான் எப்போ பாட்டு எழுதுனேன், நான் எப்போ கவிதை எழுதுனேன், வசனம் எழுதுனெல்லாம் கேட்கக்கூடாது.
எனக்கு இந்த டிஸ்டர்பன்ஸே பிடிக்காது. எதுவா இருந்தாலும் டன்னா இருக்கணும்.
மேற்படி விலாசத்தில் வசிக்கும் ராதா ஆகிய நான் தெரிவிப்பது என்னவென்றால், மதுரை சின்னப்பட்டியை சேர்ந்த வீராதி வீரன், மன்னாதி மன்னன், எங்களின் மாமன்னன், மாண்புமிகு மதிப்பிற்குரிய மதுரை புயல் இளம் சிங்கம்
ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர்க்குணம் கொண்ட போர் வாள் என்று போற்றப்படும்
ரா raviraj அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், raviraj ஆகிய நீங்கள் எந்நேரத்திலும் பணிப்பெண்ணாகவோ அல்லது திருமணம் செய்து மணப்பெண்ணாகவோ அழைத்து வரும் பட்சத்தில் நான் அந்த பெண்ணிற்கு உறுதுணையாக இருந்து அந்த பெண்ணிடம் எந்த வம்பு வழக்கும் ஏற்படாமல் சண்டை போடாமல் சமரசமாக இருந்து நீங்கள் தனி அறையில் இருக்கும் போது உங்களுக்கு தொந்தரவு செய்யாமல்
ஓ,
டேய் ஏண்டா மொத்தமே நாலு வரி தான் இருக்கு?
நாலு பேர் தான், ஆனா கூட்டத்துல எழுதியிருக்காரு அவரு.
கூட்டெழுத்தா?
வரும் அந்த பெண்ணிடம் தன்னடக்கத்துடன் நடந்து கொள்வேன் என்று என இணைந்து உங்களுடன் குஷிப்படுத்துவேன் என்றும் என்பதை மனதார தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி மீறும் பட்சத்தில் என்னை செருப்பை சாணியில் முக்கி அடித்து கழுத்தை பிடித்து வெளியே துரத்தி விட்டாலும் அதற்கு நான் ஒத்து வருவேன் என்று மனமாற உறுதி கூறுகிறேன்.
என்ன
இந்தா கையெழுத்து போடு.
இப்படி நான் எழுதி தருவேன்னு நினப்பு உனக்கு?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
ஏய் போடுறி கையெழுத்த போடு.
நான் மிரட்டி கையெழுத்து வாங்குறியா?
மிரட்டிலாம் வாங்கல, உன்னைய மிரட்டி கையெழுத்து வாங்குறதுக்கு நீ என்ன அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கரா?
என்ன சார் ரெண்டாவது கல்யாணம் வேற பண்ண போறீங்களா?
யோ ரெண்டாம் கிடையாது.
இதுக்கு வேற இது வரைக்கும் நான் உறுதுணையா வேற வரணுமா?
இனிமேல இருந்து வந்து உனக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது. என்னைய பாத்துக்கிறது ஒரு பொண்ணு வேணும்.
ஓ,
ஏன் துணி துவைச்சு போடுறதுக்கு, எனக்கு சாப்பாடு போடுறதுக்கு எல்லாம் போடணும். உன்னைய நம்ப முடியாது. நீ என்ன இடத்துல சோத்துல விஷம் வச்சாலும் வெப்ப
இப்படியெல்லாம் பேசுன்னு தெரிஞ்சா வைக்காம என்ன பண்ணுவாங்க?
திரியிறாங்க உனக்கு.
ஆ,
போடு கையெழுத்த ராஸ்கல், போடுறியா என்ன?
நீ என்ன
இல்ல நான் ஒன்ன மாதிரியே கையெழுத்து போட்டு எனக்கு அஞ்சு நிமிஷம் ஆகாது போறதுக்கு. போனா போட்டு நியாயம் தர்மம்னு ஒண்ணு இருக்கு.
என்ன மாதிரி யார் நீ நியாயமா?
raviraj எல்லாத்துலயும் நியாயமா நடந்துப்பான். ஆமா
இந்த பேப்பர் பார்க்கும்போது தெரியல என்னது மன்னாதி மன்னன் மாவீரன், இதெல்லாம் நான் உன்னை இப்படி சொல்லி நான் கூப்பிட்டுருக்கேன்.
நான் தான் அதெல்லாம்.
ஒரு நாளாவது நான் கூப்பிட்டுருக்கேன் உன்னைய.
மதுரை போய் இளம் சங்கம் விட்டுட்டா பேரு.
ஓ, மதுரை புயலு இளம் சிங்கமா?
ஆமா
நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா? ஒரு விளம்பரம்.
மாமன்னன், நீ மாமன்னனா நீ?
ஆம், நான் தான் அது, நான் தான் நான் தான் மன்னர் பரம்பரை எங்களுது.
சரியான மாங்காய் மடையனா வந்து மாமன்னனா?
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
ஏய் இப்ப நீ போடுறியா இல்லையா?
மூஞ்சி முகரையும் பாரு, முடியாதுடா. நீ வீம்புக்கு
போனா போட்டோம் உங்ககிட்ட ஒப்புதல் வாக்குமூலம் வாங்கிட்டு வந்து அந்த பொண்ணை கொண்டு வான்னு பார்த்தா நீ ஒத்துக்க மாட்ட போல இருக்கு.
இது என்னோட ஹேண்ட் ரைட்டிங்கே கிடையாது, புரியுதா?
உன் ஹேண்ட் ரைட்டிங்லாம் கிடையாது, உனக்கு எழுத படிக்க தெரியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
யாரு நீ என்ன லட்சணமா எழுதிருக்க நல்லாவே தெரியுதே.
அதனால தான் நானே எழுதி எடுத்து வந்தேன்.
இதுல நீ மட்டும் தான் படிக்க முடியும், வேற யாராலும் படிக்க முடியாது.
ஏய் இதெல்லாம் கலைஞர் கையெழுத்துடி
என்னடா இது, என்னடா கையெழுத்துது? கிறுக்கி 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 எழுதி வச்சிருக்க உன் மூஞ்சி மாதிரியே.
சொல்றா இவ. உனக்கு படிக்க தெரியலன்னு சொல்லு. ஆட தெரியாத சிலுக்கு காலில் சுளுக்குன்னுச்சான்.
என்னடா இது பழமொழி?
இது பழமொழியே இல்லைங்க.
குடு, போடுறியா இல்லையா கையெழுத்து?
நீ எழுதுற நீ மட்டும் தான் படிப்ப.
இப்ப நீ போட்டுதான் ஆகணும், போடு.
நான் எதுக்குடா போடணும்? நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணு வரதுக்கு இப்படி நாசுக்கா எழுதி தரவா?
ரெண்டாவது கல்யாணம் பண்ண கிடையாது. அந்த பொண்ணை ஒரு வேலைக்காரியா கூட கொண்டு வந்து வச்சுப்பேன் என் கூட.
வேற ஓ, உங்களுக்கு பொண்ணுங்களாம் வேலைக்காரங்களா?
ஆமா, அப்பப்போ வசதிக்கு இல்லைன்னா கூட அசதிக்கு போட்டுப்பேன் கைய.
நக்கலா?
என்ன இப்ப அதுக்கு ஆமா, இந்த பார் மேல கை வைக்கிற உரிமை இழந்தாச்சு.
வசதிக்கு இல்லைன்னா அசதிக்கு போட்டுப்பியா? வச்சு வாங்கினா
நீ பிச்சைக்காரி, நீதான் உங்க வீட்டுல கொடுக்குற மரியாதை பார்த்தோமே.
ஒழுங்கா எடுத்துட்டு போ. யாரா பிச்சைக்காரு? ஆ, யாரா பிச்சைக்காரி? நான் தானே உனக்கு சோற போட்டுட்டு இருக்கேன். பிச்சைக்காரி அப்ப பிச்சைக்காரி.
போட்டியான் சோறு, நல்லா சோறு, ரேஷன் அரிசி சோறு போடு, கையெழுத்து போடு, போடு, நல்லா கேளு, போடு.
இந்த ஆப்பி போட்ட கையில இந்த மாதிரி பேசாதடா. நல்லா வயிறார சாப்பிட்டுட்டு.
ஓ, உனக்கு கையெழுத்து போட தெரியாதா? இது பாடுறா, இது தெரியாம நான் உங்ககிட்ட கையெழுத்து கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
யாருக்கிட்ட கையெழுத்து போட தெரியாத? நான் போடவா?
கை நாட்டு இல்ல நீ, இரு ஒரு நிமிஷம், போடுவியா? கையெழுத்து போட தெரியாது, கை நாட்டு, கை நாட்டு, எங்க கையெழுத்து போட்டு காட்டேன் பாப்போம்.
ஏய், நீ சொல்றதுக்கெல்லாம் நான் போடணும்னு அவசியம்
நீ கையெழுத்து போட்டுறீ பாப்போம். அப்ப கையா கை நாட்டு நீ, நீ கை நாட்டு போடு.
இல்லை. எத்தனை கையெழுத்துடா வேணும்? நான் போடுறேன்டா.
இதுல இங்க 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 போடு, இங்க போடு, கை நாட்டு, கை நாட்டு, நீ கை நாட்டு.
யாருடா கை நாட்டுன்னு சொன்ன? யாரு கை நாட்டுன்னு சொன்ன?
உனக்கு கையெழுத்து போட தெரியாதுடி, கையெழுத்து போட தெரியாது.
எத்தனை கை எத்தனை கை எத்தனை கையெழுத்து வேணும்?
என்ன குமார் அவசரப்பட்டிய?
ஓ
சரி, இப்ப போட்டேன்ல போட்டேன்ல. யாரு கை நாட்டுன்னு சொன்ன?
போட்டல போட்டல கையெழுத்து போட்டியே.
யாரு கை நாட்டுன்னு சொன்ன? போட்டிருக்கல பாரு.
இத வச்சு நான் போலீஸ் ஸ்டேஷன்லடி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போவேன்டி. நீ ஏன் எனக்கு கையெழுத்து போட்டு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்க? நாளைக்கே நான் ஒரு பொண்ணு எங்க வீட்டுக்கு கூட்டு வந்தாலும் என்ன எதுவும் கேட்க முடியாதே.
பாவி, என்னையும் ஏமாத்தி கையெழுத்து வாங்கிட்டியா நீ?
போதண்டி. ஏய் அயோக்கிய பையனை, நீ எனக்கு டச் பண்ணாத, கிடையவே கிடையாது.
ரவி, பேப்பர் கொடு, ஒழுங்கு மரியாதையா. கை நாட்டு. ரவி, ஒழுங்கா குடுத்துறியா? பெண்ணால குத்திடுவேன் ரவி, நானு பெண்ணால குத்திடுவேன்
இத வச்சு என்னது
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
பெண்ணால குத்திருவே பத்தியா? பெண்ணுன்றது ஒரு கொலை பண்ற விஷயம் தான். கரெக்டா சொன்ன பாரு, கரெக்டா சொன்ன.
ரவி.
பெண்ணுனாலே கொல்றவ தானே. இப்ப என்ன சொன்னா பெண்ணால குத்திருவேன பாரு, அப்ப ஆணால குத்த முடியாது.
இந்த மாதிரி ஆமா,
அதான்
நான் எழுதுற பெண்ணால குத்திடுவேன். நீ இந்த மாதிரி பேசிட்டு இருந்தா பெண்ணு கொலை பண்ணதான் பாப்போம்.
இந்த பார், சட்டம் பேசும், சட்டம் தன் கணவடி செய்யும்.
ஒழுங்கு மாதிரி சட்டைங்கடா பேசும், நீ தானே பேசுற. நீ பேசி பேசி கையெழுத்து வாங்கியிருக்க என்கிட்ட இருந்து, நீ கூட்டா.
நானே சொல்லுவேன். இந்த பாரு, இதுல வேற நடுவுல கேப் இருக்கு, அதுலயே ஃபில்அப் பண்ணிப்பேன். என்னுடைய மரணத்திற்கு நானே காரணம், யாரும் சம்மந்தம் கிடையாது, அது ravirajுக்கு சம்மந்தமே கிடையாது என்று எழுதிட்டு நானே உன்னை விஷ சோத்துல வச்சு கொன்றுவேன்.
அப்ப நீ என்ன போட்டு தர போறியா?
ஆமா.
நீ ஒழுங்கு மாதிரி பேப்பரை கொடு. நீ எப்படி என் மனசை மாத்தி மாதிரி நீ ஏன் என்ன கையெழுத்து போட வச்சுட்ட? நீ
ஏய் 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 உன்னைய சுண்டு விட்டா போதுன்னு என்ன பண்ணுவ உனக்கு தெரியும்.
யாருடா கை நாட்டு?
ஆமா, கை நாட்டு தானே.
இப்படி இன்சல்ட் பண்ண போட மாட்டாங்களா? நான் கை நாட்டா? அதுல பாரு, கையெழுத்து பாரு, பாரு கையெழுத்து பாரு.
அப்பண்டா இன்னொரு இன்னொரு பேப்பர்ல இன்னொன்னு எழுதி தரேன், அதுல கையெழுத்து போட்டு கொடு.
மறுபடியுமா? இப்பதான் ஏமாத்துவா, எப்பதான் ஏமாத்துவாங்கடா. உங்க மாதிரி திரும்ப திரும்ப போட்டு தருவாங்களா?
ஓஹோ,
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
ஏன் இப்படி என் உயிரை எடுத்துட்டு இருக்க? போயேன், யாரோ கூட்டு ஓடி போயேன். எதுக்கு என் உயிரை எடுத்துட்டு இருக்க?
போறேன்டி போறேன்.
இல்ல,
இந்த லெட்டரை வந்து இருபது ஜெராக்ஸ் எடுத்து முதலமைச்சருக்கு ஒண்ணு, முதலமைச்சருக்கு ஒண்ணு, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுக்கு ஒண்ணு, இந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒண்ணு, எல்லாருக்கும் அனுப்பிட்டு உன் வீட்டுக்கு ரெண்டு காப்பி அனுப்பிட்டு போறேன்
கூடவே இருக்கிற கூட்டு கலவாணிதனெல்லாம் பண்ணிட்டு இருக்கல நீ.
போறேன். உன்னைய போட்டு தள்ளிட்டு போறேன்.
எப்படி அப்படியெல்லாம் யோசிக்கிற நீ?
யோசிப்போம்ல, எல்லாம் பிரைன் ரீ பிரைன்.
போட்டு தள்ளாலும் தள்ளுவிடா நீ எல்லாம். ஆஹ் மானங்கட்ட பிரெயின்.
உனக்கு அது இல்ல. போட்டா பாரு, கை நாட்டு சொன்ன உன்னை கையெழுத்த.
ஆமா, எனக்கு கையெழுத்து போட தெரியாதுன்னு சொன்னா போட மாட்டாங்களா?
நான் வேற ஆத்திரத்துல போட்டுட்டேன் நானு அவசர.
ம் டேய் இந்த பார், என் மேல கை வச்ச.
குடுறாங்க ரவி,
இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு சேகர் செத்துருவேன்.
என்னடா பண்ணுவ? யாருடா சேகர்?
வேற யாரு? நான் தான்.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, வேணாம், நீ போற போக்கு சரியில்லை. யாரு கொடுக்குற ஐடியா இதெல்லாம்?
ஹலோ ஹலோ ஹலோ, இனிமேல் நீ பேசவே கூடாது.
யாரு உனக்கு கொடுக்குற ஐடியா? என்ன நீ ஏமாத்தி வாங்கிட்ட ரவி, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. குடுங்க
என்னைய கூட தான் நீங்க ஏமாத்துறீங்க, குடும்பமே சேர்ந்து குடும்பமே சேர்ந்து ஏமாத்துனீங்களேடி.
குடு. யார் ஏமாத்தினா? குடு.
அறிவுள்ள பொண்ணுன்னு சொல்லிட்டு உன்னை முட்டாள கட்டி வச்சாங்களே என் மேல தட்டி.
யார் யார்? நான் தத்தியா?
ஆமா
நான் இவ்வளவு பிரில்லியண்டா இருக்கிறதா உங்களை குப்பை கட்டிட்டு இருக்கேன்.
ஆமா, பிரில்லியன்ட்.
யாரு தத்தி?
பார், அடிக்கிற வேலை சொல்லிட்டாரு.
யார் தத்தி?
ஏய் அந்த லட்டா குறி
வாங்கிட்டேன். ஆ, இதை வச்சு தானே இவ்வளவு ஓவர் ஆட்டம் போட்டேன். இந்தா பாரு, ரெண்டாவது கல்யாணம் வரியா? இதுக்கு நான் அடிமையா உனக்கு? ஆ, அடிமையா? போ. என்னைக்குமே ராதாக்கு நீ தானே அடிமை. என்னைக்கு நான் உனக்கு அடிமை ஆக மாட்டேன்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
என் வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டியடி.
நீ போடலப்பா பெரிய குண்டு தூக்கி, அதை விட நான் போட்டேன். எப்படி ஏமாத்தி வாங்கின என்கிட்ட நீ? வச்ச நான் ஆப்பு.
இன்னைக்கு நைட்டு இன்னைக்கு நைட்டு உன் சொந்தக்காரங்களாம் சொல்லிட்டு ஆம்புலன்ஸ் சொல்லிட்டு இன்னைக்கு நீ மருகையா நைட்டு நான் திரும்ப வரப்ப வீட்டுல இருந்துடாத, எங்கேயாவது ஓடு, சரியா?
நீ சொல்லிடுறா, நீ சொல்லு, நீ சொல்லு. நீ உயிரோட இருக்க, நான் உயிரோட இருக்க பாப்போம். ஒரு நிமிஷம் வெளியே வர்றேன்.
வரேன். என்னுடைய வாக்கு மூலம் வேற போயிடுச்சு. இதே மாதிரி என்ன பாரு, பத்து எழுத்து வாங்கி தருவேன் நான் உனக்கு, நான் கையெழுத்து வாங்குவேன்.
யாரு? நான் போடணும்ல, நான் கையெழுத்து போடணும்ல.
நீ தான் கை நாட்டாச்சே, நைட்டு தூங்குவல்ல, உன் கட்டை விரல் வச்சு நானே போட்டுப்பேன்ல, அப்ப என்ன பண்ணுவ?
புத்தி போதும் வெளியே.
சரிதான் போடி.